பிள்ளைகளே, இன்றைக்கி ஒரு சின்ன புது முயற்சி. தையல் படிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கவங்களுக்கு எப்படி முறையாக க துணி வெட்டணும், எப்படி துணியை அளக்கணும், எப்படி மடித்து போட்டு துணியை வெட்டணும் அப்படின்னு முறையாக தெரியாதவங்களுக்கு இன்றைக்கி இன்னையிலேருந்து நான் ஒரு சின்ன முயற்சியாக இந்த தையல் இதை சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதாவது வெட்டுத வெட்டுதலும் தைத்தலும், வெட்டுதல் தைத்தல் முறையாக நீங்கள் படிக்கலாம். சரியா? இது இந்த இதை பார்த்து பயன்படுறவங்களுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள், பார்த்து பயனடைங்க. பிள்ளைகளே, முதல்ல நம்ம டெய்லர் படிக்கிறதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடுவோம். முதல்ல இந்த டேப்பு, அளக்கிற டேப்பு தேவை. இதே மாதிரி ஒரு சாக்பீஸ் தேவை. அப்புறம் நமக்கு கத்தரிக்கோல் தேவை, கத்தரி கத்தரிக்கோல் தேவை. இந்த மூணும் இருக்கணும். அப்புறம் நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு கிலோ நல்ல நியூஸ் பேப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. எப்படி நியூஸ் பேப்பர், நம்ம நியூஸ் பேப்பரில் தான் நம்ம மொத மொத வெட்டி படிக்கணும். மொத மொத இதில் ஏன் வெட்டி படிக்கணும்னா, நம்ம இது வேஸ்ட் ஆகுனா பரவாயில்ல, நம்ம மறுபடி ஒரு பேப்பர் வச்சு நம்ம வரைஞ்சி வெட்டிக்கிடலாம். துணியில் மொத நம்ம வரைஞ்சி நம்ம தப்பாக வெட்டினோம்னா துணி வேஸ்ட் ஆயிரும். அதனால முதல்ல வெட்டி படிக்கிறவங்க இப்படி ஒரு பேப்பர், இப்படி நியூஸ் பேப்பரை வச்சுக்கோங்க. இப்படி நியூஸ் பேப்பரை போட்டுக்கிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. சரியா? இப்போ நம்ம முதல்ல நான் உங்களுக்கு கைக்குட்டை வெட்டுறதை நம்ம சொல்லித்தரேன். கைக்குட்டை இப்போது நம்ம இந்த அளவு எடுக்கும்போது நம்ம எத்தனை இன்ச்சு நம்ம எடுக்க போகிறோமோ அதை நம்ம குறித்து இப்படி பிடிச்சிக்கிடணும். நான் இப்போ பத்து இன்ச்சு எடுக்க போகிறேன் அப்படின்னா இதிலிருந்து இதிலிருந்து அளக்கணும். இந்த இந்த முனையிலேருந்து அளக்கணும். அந்த முனையிலேருந்து பத்து இன்ச்சை பிடிச்சி இந்த பத்து இன்ச்சை இப்படி ஓரமாக வைக்கணும். நம்ம துணியை எப்போதும் இந்த நடுசில் வச்சு வரைஞ்சோம்னா இந்த சைடும் வேஸ்ட் ஆயிரும், அந்த சைடும் வேஸ்ட் ஆயிரும். அதனால் நம்ம எப்போவுமே இப்படி வச்சு வரையணும். இப்படி ஓரமாக, அந்த ஓரமாக நமக்கு தேவையான அளவை வச்சு இப்படி வரையணும். நான் இப்போது பத்து இன்ச்சு எடுக்கேன், பத்து இன்ச்சு எடுக்கேன், பார்த்துக்கங்க. அது பக்கத்தில் இது இதுக்கு அந்த பக்கமாக தான் நம்ம கோடு போடணும். பத்து இன்ச்சு, இங்கே ஒரு பத்து இன்ச்சு அளந்துட்டு நம்மளுக்கு கைக்குட்டை வந்து ஒரே நாலு பக்கமும் ஒரே அளவு இருக்குதுன்னா இருக்கணும். அதனால் நம்ம இங்கே பத்து இன்ச்சு, இங்கே பத்து இன்ச்சு அளந்துடணும். அளந்துட்டு இப்படி லேசாக கட் பண்ணிக்கிடணும். இதை இப்படி லேசாக கட் பண்ணிக்கிடணும். கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இப்படி வச்சு இதையும் இதையும் இப்படி இப்படி வச்சு நம்ம இப்படி வச்சுக்கிடணும். இப்படி வச்சுக்கிட்டு இதை ஒரு கோடு போடணும், இதை ஒரு கோடு போடணும். போட்டாச்சா? இப்போ இதை இப்போ நாலு பக்கமும் இந்த பக்கம் பத்து இன்ச்சு, இந்த பக்கம் பத்து இன்ச்சு வந்துட்டு, அப்போ நம்ம இந்த சைடு இப்படி வச்சு எடுத்து நம்ம கோடு போடும்போது நம்மளுக்கு இந்த இது கரெக்டு சதுரத்தில் வந்துட்டு, அப்போ நம்ம இதை இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ நமக்கு துணியும் வேஸ்ட் ஆகாது. நம்ம நம்ம ஒரு சைடாக எடுத்துருக்கறனால துணி வேஸ்ட் ஆகாது. இதை நடுசில் எடுத்தோம்னா வேஸ்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், இது வந்து இவ்வளோ கரெக்டாக சதுரமாக இருக்குதா? இப்படி கைக்குட்டை இப்படி தான் இருக்கணும். இப்போ இதை நாலு பக்கமும் மடித்து துணியில் வெட்டி நாலு பக்கமும் மடித்து நம்ம ஃபஸ்ட்டு இப்படி இப்படி ஒரு மடிப்பு, அப்புறம் இப்படி ஒரு மடிப்பு மடித்து நாலு பக்கமும் நம்ம தைக்கணும். மிஷினில் மிஷினில் தைச்சி எடுத்துட்டா இது வந்து ஒரு கைக்குட்டையாகும். இவன் ஃபஸ்ட்டு பேசிக்கில் ஃபஸ்ட்டு கைக்குட்டை தான் எங்களுக்கெல்லாம் சொல்லி தந்தாங்க. அதனால் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த கைக்குட்டையை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நம்ம ரெண்டாவது ரெண்டாவது வீடியோவாக இப்போ நாம் பையங்களுக்கு ஜட்டி உள்ளே போடுற பையங்களுக்கு ஜட்டி அதை எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வரைஞ்சி கட் பண்ணதை மட்டும் இன்றைக்கி சொல்லித்தரேன். இன்னொரு நாள் நம்ம தைக்கிறதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சரியா? இப்போ நம்ம என்ன செய்யணும், இப்படி ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு அந்த பேப்பரில் பேப்பரை இப்படி ரெண்டாக மடக்கணும். ரெண்டாக மடக்கிட்டோமா, மறுபடியும் ஒரு மடக்கு போடணும். சின்ன பையனுக்கு தான் நான் இப்போ எடுக்கேன். பையனுக்கு வந்து இருபது இன்ச்சு பதினஞ்சு இன்ச்சு இடுப்பு சுற்றளவு, பதினஞ்சு பதினஞ்சு சுற்றளவு இருக்குது. இவ்வளோ இவ்வளோ அளவு பதினஞ்சு சுற்றளவு இருக்குன்னா இந்த இவ்வளோ இவ்வளோ இஞ்சி இருக்க பையங்களுக்கு ஒரு ஜ ஒரு ஜட்டி உள்ள குட்டி பையங்களுக்கு ஒரு ஆறு மாதம் பிள்ளை இல்லாட்ட ஒரு மூணு மாத பிள்ளைக்கு எவ்வளவு நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். சரியா? இப்போ பதினஞ்சு இன்ச்சு நம்ம இடுப்பளவு எடுத்துக்கிட்டோம். அதை நம்ம இப்படி எழுதி வச்சுக்கிடுவோம். இது வந்து இடுப்பு சுற்றளவு பதினஞ்சு. மற்ற எந்த அளவும் நம்ம எடுக்க தேவையில்லை, இந்த ஒரு அளவு எடுத்தால் போதும். இப்போ நம்ம கால் பக்கம் இது இது வந்து கால் தொட பக்கம், இதில் ஒரு இன்ச்சி ஒரு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். இது மடித்து வைக்கக்கூடியது. சரியா? இதுக்கு அடுத்து இந்த பதினஞ்சில் பாதியை நம்ம இங்கே எடுத்துக்கிடணும். ஏழரை உயரமாக ஆக்கிக்கிடணும். உயரமாக நம்ம வச்சுக்கிடணும். இது ஜட்டிக்கு உயரம் பதினஞ்சில் பாதி ஏழரை. இப்போ பத்து இருபது இன்ச்சு இடுப்புக்காரங்களுக்கு பத்து இன்ச்சு உயரம். அப்படி இதில் பாதி நம்ம உயரம் வச்சுருக்கோம். சரியா? இப்போ இதில் நம்ம இப்போ ஏழரை வச்சாச்சா, ஏழரையில் பாதியை நம்ம இடுப்பில் வைக்கணும். இடுப்புக்கு ஏழரையில் பாதி எத்தனை? மூணே முக்கால். மூணே முக்கால் வருதா? அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க? மூணே முக்கால். இப்போ நம்ம அந்த ஜட்டிக்கு வந்து லூஸ் வைக்கணும். லூஸுன்னு ஒரு அளவு வைக்கணும். இந்த மூணே முக்கால் வச்சுருக்கோம்ல, அதிலிருந்து லூஸு நம்ம இங்கே வைக்கணும். அப்போ மூணே முக்காலில் பாதி எத்தனை? ஒன்றரை ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் இன்ச்சும் ஒரு புள்ளியும் நம்ம இங்கே வச்சிடணும். அப்போ மொத்தம் எத்தனை ஆகுது? ஆறு கிட்ட ஆக போகுது. சரியா? இதை இப்படி நேராக ஸ்கேல் வச்சு நேராக ஒரு கோடு போட்டுடணும். போட்டாச்சா? போட்டுட்டு இப்போ இங்கே இங்கே எடுத்து வச்சுருக்கோம்ல லூஸு, இதை பாதியாக்கி இங்கே நான் ஒரு கோடு போடணும். இதை ரெண்டையும் பாதியாக்கி இங்கே ஒரு நீட்ட கோடையே போட்டுடணும். சரியா? இதையும் நீட்ட கோடு போட்டுருங்க. முதல்ல இங்கே போடணும் கோடு, அதுக்கப்புறம் இதில் ரெண்டையும் பாதி எடுத்து அந்த அளவு எடுத்து இங்கே ஒரு கோடு போட்டுக்காங்க. போட்டுட்டு இந்த அளவு இந்த அளவு எவ்வளோ இருக்கோ அதை இங்கே வைங்க. இந்த அளவு எவ்வளோ இருக்குது? முக்கால் இன்ச்சு இருக்கா? அதே முக்கால் இன்ச்சு இங்கே வைங்க. வச்சுட்டு வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுருங்க. கோடை போட்டுட்டு இதை ஒரு புள்ளி, இதுலேயும் பாதி எடுத்து இப்படி வரைஞ்சிக்கோங்க. இப்படி, சரியா? இப்படி வரைஞ்சிட்டு இதை இப்படி எடுத்து இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு. இந்த அளவை நம்ம கோடு போட்டிருக்கோம்ல, அதை அப்படியே எடுத்து இப்படி லேசாக வளைச்சி ஒரு கோடு. நமக்கு இது வந்து வேஸ்ட்டு துணி, இது வந்து வேஸ்ட்டு துணி, இது வந்து வேஸ்ட்டு துணி, வெட்டி தூரப்படுது. இதுதான் நமக்கு கட்டிங் துணி. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணுவோமா? இதை நம்ம கட் பண்ணுவோம். ம் நம்ம இங்கே எப்படி ஒரு இன்ச்சு நம்ம கோடு போட்டோமோ அதே மாதிரி இந்த கோட்டுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்கு மேலே தான் நம்ம கட் பண்ணணும். இங்கே மடிப்புக்கு விட்டுருக்கிறது போல் இங்கேயும் நம்ம இடுப்பு மடிப்புக்கு இங்கே ஒரு இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிக்கிட்டு இதை இப்படி கட் பண்ணணும். ம் இப்போ இது வந்து தொடை மடிப்புக்கு, இது வந்து இடுப்பு மடிப்புக்கு. சரியா? நம்ம இதில் வேறு துணி வச்சு தைக்க போகிறதில்ல, இதையே தான் நம்ம வச்சு தைக்க போகிறோம். ஓகே. ஆ இந்த நம்ம இந்த கோடு போட்டோம்ல, இதை இப்படி மறுபடியும் விரித்து வச்சுக்கிடணும். பேப்பரை தனியாக எடுக்கக்கூடாது, அப்படியே விரித்து வச்சுக்கிட்டு நம்ம இப்படி மடக்கி முதல்ல ஒரு தையல், இதை இந்த சைடு மடக்கி ஒரு தையல் போட்டுக்கிட்டோமா? ஓகே, போட்டாச்சு. இது இந்த இதை இப்படி மடக்கி ஒரு தையல், இதை இந்த சைடு மடக்கி ஒரு தையல், அப்புறம் இதில் நேராக ஒரு தையல், இங்கே நான் நேராக ஒரு தையல், ரெண்டாவது தையல். சரியா? சேர்த்து தைச்சிடணும். ரெண்டு பேப்பரையும் சேர்த்து இது வரைக்கும் மட்டும் தைக்கணும். இது வரைக்கும் மட்டும், இது வரைக்கும் மட்டும்தான் தைக்கணும். இந்த விளிம்பு வரைக்கும் இங்கே வரக்கூடாது. சரியா? இங்கே வரக்கூடாது. இதிலிருந்து இதிலிருந்து இது வரைக்கும் மட்டும் தைச்சிட்டு இதை இப்படி எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு இது இப்படி ஒட்டி வந்துடும். இது இப்படி ஒட்டி வந்துடும். அப்புறம் நீங்கள் இப்படி இங்கேருந்து இப்படி ஒரு தையல் போடணும். சரியா?
இது இப்படி ஒட்டி வந்துடும். இது இங்கேருந்து ஒரு தையல் போட்டுட்டு அப்புறம் இ இடுப்பை நீங்கள் மடித்து இப்படி மடித்து ஃபுல் ரவுண்டிங் போட்டு தைச்சிருங்க. சரியா? இதுதான் தையல். நான் உங்களுக்கு தச்சு காமிக்க. நன்றி.